ஒரு கதை சொல்கிறேன், சின்ன கதை தான். ஒரே மகள் மிஸ்டர் மாறா, நாலு மாதம் கர்ப்பிணி. பெற்றவங்க கூட இருக்கணும்னு அவங்க வீட்டுக்கு வந்திருக்கா. நார்த் இந்தியா, குளிர்காலம். ஒரு நாள் ராத்திரி அந்த நடு பசாரில் நடுங்கிற குளிரில் அந்த பொண்ணை ஓட ஓட விரட்டினானு. எங்கே ஆண்டவனை பார்த்து காப்பாத்துன்னு கையெடுத்து கும்பிட்டுருவான்னு அவள் கையை வேற கட்டி போட்டான். அந்த பொண்ணு தடுக்கிட்டு கீழே விழுந்ததும் அந்த பொண்ணு அந்த பொண்ணோட உடம்புல இருந்து போட்டு துணி இல்லாமல் உருவி எடுத்துட்டானு. சுற்றி ஒரே கூட்டம். அந்த கூட்டத்தில் எத்தனை ராதாகிருஷ்ணன் தான், ராமகிருஷ்ணன் தான், லால் கிருஷ்ணன் தான் தெரியல. ஆனால் ஒரு கிருஷ்ணன் வந்து காப்பாற்றல. அப்புறம் அந்த we are adults mister Mara, நீங்கள் போலீஸ்காரர் வேற, நிறைய பார்த்துருப்பீங்க. ஓப்பனாக சொல்கிறேன், அந்த பொண்ணோட பெண் உறுப்புக்குள்ள கையை விட்டு கருவறுத்துட்டாங்க. கருவறுத்தல் அந்த வார்த்தைக்கு எனக்கு அர்த்தம் தெரியும் போது அந்த பொண்ணும் அந்த கருவும் செத்து போச்சு. இப்போ இந்த பொண்ணுக்காக கண்ணீர் விடவோ கோபப்படவோ அது என் பொண்ணாதான் இருக்கணுமா, இல்லை என் சகோதரனுடைய பொண்ணா, என் நெருங்கின நண்பரோட பொண்ணா, இல்லை ஒரு முஸ்லீமோட பொண்ணா இருந்தா எனக்கு இவ்வளோ கண்ணீர் வரக்கூடாதா? ஆ, இது என்ன நியாயம்? ஜெய்ஹிந்த். என் பேர் என்னன்னு கேட்டீங்கல்ல, சொல்றேன். இப்ப அந்த பாம் பிளாஸ்ட்ல செத்து போனான கரம்சந்த், அதுதான் என்னோட பேரா வச்சுக்கோங்க. இப்ப இந்த கரம்சந்துக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? உங்க ஆபீஸை விட்டு வெளில போங்க, அங்க முச்சந்தில ஒரு கரம்சந்த் கல்லா நிப்பாரு, அவருக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? தெரியாது. நான் சொல்றேன், தீவிரவாதத்தை அழிக்கக்கூடிய ஒரே ஆயுதம் தீவிரவாதம் தான் அப்படின்னு இன்னைக்கு நான் சொல்லிட்டேன். ஃபக்ரிக்கே முஜே.
சூப்பர். இல்லை, சூப்பர் சூப்பர். ரொம்ப இந்த கிளிசரின் தேவையில்லை, அந்த எமோஷனை மட்டுமே கேரி பண்ணிட்டு ஒரு சீனை அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்கிறீங்க, நடித்து காமிக்கிறீங்க. இப்போ புரியுது உங்களுக்குள்ள ஒரு நடிகன் வந்து எந்த அளவுக்கு ஒரு வெறியோடு இருக்கான்னு. ஏன்னா அப்போல்லாம் ஒரு பேச சொன்னால் உடனே கட்டபொம்மன் வசனம் வரும். ஆனால் இப்போ உன்னை போல் ஒருவனோட வசனம் வருது அப்படிங்கிறது வந்து ஆஹ், ஒரு நடிப்பு மேலே எந்த அளவுக்கு ஒரு காதல் வச்சுருக்கீங்கன்னு தெரியுது. உங்களோட பயணம் வந்து நீண்ட பயணமாக இருக்குது.